வேணும். எந்த ஜென்ஸ் மேலயும் லேடிஸ் மேலயும் நடவடிக்கை எடுக்க கூடாது.
ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க இல்லையா?
ஆம்புலன்ஸ்லாம் உங்களால உங்க போராட்டத்தால ஆம்புலன்ஸ்லாம் பாதிக்கப்படுது சொல்றாங்களே.
ஆம்புலன்ஸ் வந்து வேற வழியில திருப்பி விட்டாங்க. வேற வழியில திருப்பி விட்டா யாருக்கும் எந்த பாதிப்புமே கிடையாது. இதனால நாங்க அந்த அளவுக்குலாம் போராடல. ஆமா, மத்த வேற வழியில அவங்களால எல்லா ஆளுங்களும் சேர்ந்து திருப்பி விட்டாங்க.
எங்களால பாதிக்கப்படல. எங்களுக்கு தண்ணி வரல.
சரிங்களா? எங்க வீடு வந்து 15வது மாடியில இருக்கு. தண்ணி சுத்தமா வர மாட்டேங்குது. 15 மாடியில இருந்து என்ன பண்ணுவோம் நாங்க? நீங்களே சொல்லுங்க. ஏதோ நீங்க தண்ணி விட முடியாதுன்னா என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? 4 மாடி கட்டிருக்கணும், இல்ல 2 மாடி கட்டிருக்கணும். 15 மாடி கட்டினீங்கன்னா என்ன பண்ணுவோம் நாங்க? என் கை குழந்தை இருக்கு, தூக்கி நான் கீழே வரவா? எப்படி மூச்சு வாங்க? ஒரு 4 மாடி ஏறி இறங்க முடியும் உங்களால? நான் ப்ரூஃப் கூட வச்சிருக்கேன். 15 மாடி C180 என் வீடு. எப்படிங்க பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க. எவ்வளவு நாளா தெரியுமா நாங்க போராடிட்டு இருக்கோம். தண்ணி விடுங்க, தண்ணி விடுவோம். உப்பு தண்ணி வர மாட்டேங்குது, நல்ல தண்ணி வர மாட்டேங்குது, சுத்தமா வர மாட்டேங்குது. என்ன பண்ணுவோம் நாங்க? சுத்தமா வர மாட்டேங்குது. கேமரா போடுறாங்க, ஒண்ணுமே இல்ல எங்களுக்கு எதுவுமே.
அதான் சார், நாங்களுக்கு தண்ணி வந்தே தான் நாங்க வருவோம்.
இருக்கிறவங்க மட்டும் தண்ணி விடுறாங்க.
அது ஏன் அப்படி ஏ பிளாக் பி பிளாக்?
இதோ பக்கத்துல
ஏபி பிளாக்ல வருது. சிடிலாம் என்ன மக்கள் தானே, எல்லாருமே மக்கள் தானே, எல்லாருக்கும் தண்ணி வேணும், அடிப்படை வசதி. அது கூட கொடுக்காது. எதுக்கு இவங்க 15 மாடி
8 மணிக்கெல்லாம் 7 மணி 7:30க்கெல்லாம் தண்ணி நிறுத்திடுறானுங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் எப்படி குளிச்சுட்டு ஆபீஸ் போவாங்க?
ஸ்லோவா தான் வரும்.
நாத்தடிச்சிட்டா போவாங்க. பாத்ரூம்ல ஒரே நாறுது. சப்போஸ் இப்போ நைட்ல வந்து 8 மணிக்கெல்லாம் தண்ணி ஆஃப் ஆயிடுறாங்க. சப்போஸ் ஃபயர் ஆச்சுன்னு வச்சுங்க, அதை அணைக்கிறது கூட தண்ணி கிடையாது மேடம்.
உங்க எம்எல்ஏ யாரு என்ன சொன்னார்?
எம்எல்ஏ வந்து இப்போ இவ்வளவு நடந்தது, ஒரு டிஎம்கே சேர்ந்த ஒரு வட்ட செயலாளர், ஒரு கவுன்சிலர் யாருமே எட்டி பார்க்கல.
ஊடு ஊடா கதவு தட்டுறானுங்க. எங்க கோரியெல்லாம் யார்கிட்ட நாங்க சொல்றது? தண்ணின்றது சுத்தமா வர மாட்டேங்குது.
இந்த இடத்துல வந்து ஒரு கேமரா கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாம் நிறைய எல்லாமே வராங்க.
எந்திரிக்கவே மாட்டோம்.
யாரு என்ன வருதுன்னு தெரிய
நாளைக்கு என்ன பண்ணுவோம்னு மட்டும் பாருங்க. ஒரு பஸ் ஒரு வண்டி போவாது. நவுலாது சொல்ல போனா.
thanni prechana சார். ஒரு மாசமா எங்களுக்கு தண்ணி வரல. குழந்தைங்களை வச்சு நாங்க எங்க சார் போறது? சாயந்தரம் ஆனாலும் தண்ணி வரல, காலையிலயே தண்ணி வரல. சாப்பாடெல்லாம் மஞ்சளா இருக்குது சார். நாங்க எப்படி சார் சாப்பிட முடியும்?
போலீஸ் என்ன சொன்னாங்க?
வேலைக்கு போறதுக்கு எதுக்கு சார்? சாப்பிடுறதுக்கு தான் சார் வேலைக்கு போறோம், உழைக்கிறதுக்கு தான்.
போலீஸ் என்ன போலீஸ் என்ன சொன்னாங்க?
வரல சார். அவங்க வந்து உத்தரவு துரத்துறாங்க, எங்களை அடிக்க வராங்க.
15 ஃப்ளோர்
தண்ணி இல்ல. ஒரு டெத் ஆனா கூட இங்க தண்ணி இல்ல. ஒரு டெத் ஆனா கூட எத்தனை பேர் வருவாங்க? தண்ணி கிடையாது இங்க. தண்ணி இல்லாத என்ன பண்ண முடியும்? குழந்தைகளை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு ஸ்கூல் போயிட்டு வந்த வார பிள்ளைங்களை கலப்புறது கூட எங்களால முடியல, தண்ணி இல்ல.
கவர்மெண்ட் கிட்ட என்ன கேக்குறீங்க?
தண்ணி தான் வேணுங்க, வேற எதுவும் கேட்கல. தண்ணி வேணும்.
இருங்க இருங்க, ஈக்கு போன் பண்ணல. ஈ வந்து என்ன சொல்றாரு? ரீசன் சொல்லணும்ல, தண்ணிக்கு வரன்ட்டு வீடு காலி பண்ணி வெளியே போயிடுங்கன்ற. எதுக்கு அப்ப அவரு வேலை செய்யறாரு?
யார் சொன்னது அப்படி?
ஈ பேசுறாரு. ஈ பேசுறது வேலையா அது? எதுக்கு சம்பளம் வாங்குறாரு அவரு? எங்களுக்கு செய்யறது தானே வேலை, சம்பளம் வாங்குறாரு. நாங்க கேட்ட என்ன சொல்றாரு? வீடு காலி பண்ணி வெளியே போங்கன்றாரு.
நீங்க என்ன
சொல்ல அதிகாரம் கிடையாது அவருக்கு. எதுக்கு சொல்றாரு அவரு எங்களை சொல்லுங்க? தண்ணி இல்லைன்னா ரீசன் சொல்லணும் இல்ல அவரு.
எதுவுமே ஃபெசிலிட்டி சரியில்லைப்பா. சேஃப்டியே கிடையாது, சுத்தமா சேஃப்டி கிடையாது.
லிஃப்ட் ஒர்க் ஆகாம அடிக்கடிக்கு டி பிளாக்ல லிஃப்ட் ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஃபேன் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஒரு எமர்ஜென்சினா எதுவுமே கிடையாதுங்க. அன்பர்சன் இந்த வீட்டுக்குள்ள இந்த பிளாட்குள்ள வந்தாலுமே யார் வராங்க யார் போறாங்கன்னே தெரியாது. நீங்களே வந்து ஒரு 11 மணிக்கு 12 மணிக்கு உள்ள வந்தாலுமே எப்படி தெரியும்? ஒரு கேமரா கிடையாது, ஒரு வாட்ச்மேன் சரியா கிடையாது. எப்படிங்க கட்டி விட்டாங்க? தண்ணி வராம இத்தனை வருஷம்
அடிச்சு பாருங்க. எங்க வீட்ல வந்து ஒரு ஆணி அடிச்சு பாருங்க, அப்படியே பொழகுது வீடு. அப்படிதான் இருக்கு வீடு. வீடு வந்து கேரண்டியே கிடையாது, கேரண்டியே கிடையாது.
நீங்க இங்க வந்து ஒரு நீங்க இங்க நீங்க இங்க வந்து எவ்வளவு வருஷம் ஆகுது?
கிடையாது. நான் 5 வருஷம் ஆகுதுமா. 5 வருஷமா இருக்கேன்.
கொரோனாக்கு முந்தி வந்தோம்.
5 வருஷம் ஆகுது.
நாங்க 8வது மாடியில இருக்கிறோம். 8வது மாடி வரைக்கும் ஒரு திருட வரானா எப்படி இருக்கும்? நைட்ல கூட சரி, யாருமே எந்த ஒரு இதுவுமே கிடையாது இங்க. ஏதாவது எங்களுக்கு முடிவு கட்டுங்க, நாங்க செய்யறோம்.
தட்டி தட்டி கேக்குறோம் பிச்சை.
மட்டும் தான் இப்போ போராடுறோம். ஏவும் பியும் போராடல. ஏவும் பியும் ரெகுலரா தண்ணி வருது. அவங்களுக்கு மட்டும் எப்படி வருது? எங்களுக்கு மட்டும் ஏன் தண்ணி நிப்பாட்டாங்க சொல்லுங்க?
நீங்க இருந்தீங்கன்னா நடவடிக்கை எடுப்போம், அரெஸ்ட் பண்ணிடுவோம்ன்றாங்க. எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? இல்ல லேடிஸ் மேல எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? எப்படி நீங்க சொல்லுவீங்க அந்த மாதிரி? இப்போ இவ்வளவு போராட்டம் பண்ணிருக்கோமா? இவ்வளவு போராட்டம் பண்ணி யாரா வந்தீங்களா? யாருமே வரல. ஆனா ஓட்டு கேட்க மட்டும் எல்லாரும் வரீங்க. ஒருத்தர் கூட வரல எங்களுக்கு என்னன்னு கேக்குறது கூட. யாரா ஒருத்தர் வரணும்ல? ஒருத்தர் கூட வரல பாருங்க. ஏன் நீங்க ஓட்டு கேட்க மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறீங்கல்ல?
ஒரு மணி நேரமா போராடி இருக்கோம். யாரு எந்த அதிகாரிங்க வந்தாங்க இங்க வந்து பேசினாங்க? யாருமே வரல. ஒருத்தர் கூட வந்து
கிடையாது. இந்த குவார்டர்ஸ் வந்து நாங்க வாடகை கட்டுறோம், தண்ணிக்கு பில்லு கட்டுறோம், எல்லாத்துக்குமே காசு. நாங்க ஓசில இல்ல. ஓசில இருந்தா நீங்க பண்ணலாம். ஓசில இருக்கிறவங்க வீட்ல எல்லாம் நல்லா தண்ணி வருது. நாங்க எல்லாத்துக்குமே வாடகை கட்டிட்டு இருக்கோம். இங்க சும்மா இல்ல. நாங்க எங்க வீட்டுக்காரர் இந்த லோன்ல எல்லாமே போயிட்டு இருக்கு.
மாசம் எவ்வளவு பில் கட்டுறீங்க? மாசம் எவ்வளவு
போதுமா? அதுல தண்ணி கிண்ணி அது இது லொட்டு லொசுக்குன்னு எல்லாம் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் குடிக்கிறாங்க.
எங்களுக்கு இவ்வளவு தூரம் பேசுனத பத்தி எங்களுக்கு முக்கியம் இல்ல மேடம். எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். எங்களுக்கு இந்த குவார்டர்ஸ்க்கு ஒரு நல்லது கிடைக்கணும்.
கிடைச்சே ஆகணும்.
நேரம் வருதா? ஒரு மணி நேரம் வருது, அதுக்கப்புறம் நின்று போயிடுது. வந்தாக்கா சுத்தமாக தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு தேவையானது கூட கிடைக்க மாட்டேங்குது. ஆர்ஓ போட்டதுலாம் பாதியில் நிற்கிது.
குளிச்சுட்டே இருக்காங்க, பாதியில தண்ணி நின்னுது. ஷாம்பா தலையில போடுறாங்க, பாதியில தண்ணி நின்னுது.
எவ்வளவு நாளா இந்த பிரச்சனை?
டைம் இல்ல, ரெண்டு டைம் இல்ல, தினமும் இப்படிதான்.
Daily madam, same problem everyday, same problem.
எத்தனை வாட்டி நாங்க குளிச்சு முடிச்சுட்டு ஆபீஸ்க்கு எப்படி போறது? வரோம், தண்ணியை திறந்து பார்த்தா தண்ணியே இருக்க மாட்டேங்குது.
தண்ணி இருக்க மாட்டேன்.
தினமும் இப்படிதான். குழந்தைங்க எல்லாம் வச்சிருக்கோம்ல. ஒரு நாளா இரு நாளா புரியல.
யார்கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க? யார்கிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
ஏஐ கிட்ட, ஜேஐ கிட்ட எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான்.
எங்க குரூப்லயும் போட்டா எல்லார்கிட்டயும் போட்டாச்சு. இந்த தீர்வு என்னன்னா இந்த தண்ணி எப்படிதான்?
சிஎம்க்கு பண்ணல, ஒன்னா பிஎம் பண்ணல, எலெக்ஷன் கண்டுக்க மாட்டேன்றாங்க.
ஆமா, அவங்களுக்கு தான், அதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
இது என்ன?